எளிதாக தமிழக அரசு வேலை வேண்டுமா? தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு அரசு வேலை. விண்ணப்பிக்கும் முறை: Uthavi Samayalkarar Recruitment in TNHRCE 2024. தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்பட்டு வரும் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலில் உள்ள காலி பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் விரைவில் விண்ணப்பியுங்கள். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு subscribe our channel. Shivaje நிறுவனம் TNHRCE. வேலை வகை: தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ். பதவி: வேரியஸ் போஸ்ட்ஸ். பணியிடம்: திருச்சி. விண்ணப்ப முறை: ஆஃப்லைன். பணியின் பெயர்: உதவி சமையல்காரர், எழுத்தர். கல்வித் தகுதி: இப்பணிக்கு விண்ணப்பிக்க தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: தமிழ்நாடு அரசு விதிமுறைப்படி சம்பளம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு: இப்பணிக்கு விண்ணப்பிக்க 18 வயது முதல் 45 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செயல்முறை: விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் நேர்முக தேர்வின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம்: விண்ணப்ப கட்டணம் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தினை www.src.tn.gov.in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றுகளை இணைத்து அஞ்சல் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். முகவரி: உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்க வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620005. விண்ணப்பிக்க கடைசி தேதி: செப்டம்பர் 1, 2024.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.